சில நேரங்களில் சிலர் உங்கள் வாழ்க்கையில் தோன்றுகிறார்கள். அந்த கணமே நீங்கள் உணர்வீர்கள், அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்திற்காகவே வந்திருக்கிறார்கள். ஒரு பாடத்தை கற்பிப்பதற்கா, அல்லது நீங்கள் யார், நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்கள் என்பதைக் கண்டறிய உதவுவதற்கா? அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களை பார்ப்பது, கண் கண் சந்திக்கிற அந்த நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் என்று நீங்கள் உணர்வீர்கள். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கலாம். அவை தொடக்கத்தில் மிகவும் காயமூட்டும், வலி தரும், மீறல் போல தோன்றலாம். ஆனால் பின்னர் பின்னர் யோசிக்கும்போது அந்த தடைகளை எதிர்கொள்வதிலிருந்தே உங்கள் வலிமை, மனதைரிச்சி, உள்ளாற்றல் என்பதை உணர்கிறீர்கள். எல்லாமே ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. எதுவும் சீரற்ற அதிர்ஷ்டத்தால் நடக்கவில்லை. நோய்கள், காயங்கள், காதல், இழப்புகள், உண்மையான சிறப்பு நிமிடங்கள் அல்லது சில நேரங்களில் செய்யப்படும் முட்டாள்தனங்கள், இதெல்லாம் உங்கள் ஆன்மாவின் எல்லைகளை சோதிக்கவே நிகழ்கின்றன. இவை இல்லாமல் வாழ்க்கை ஒரு தட்டையான சாலையைப் போல் பயணிக்கும். அதில் ஆபத்திருக்காது, ஆனால் நோக்கமும் இல்லை. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையை பாதிப்பார்கள். நீங்கள் எதிர்கொள்ளும் வெற்றி, தோல்விகள், இது எல்லாம் சேர்த்துதான் நீங்கள் யார் என்பதை உருவாக்குகிறது. கெட்ட அனுபவங்களிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். அவைதான் முக்கியமான பாடங்களாக மாறுகின்றன. யாராவது உங்களை வலி தருகிறார்களா? உங்களை துரோகம் செய்கிறார்களா? உங்கள் இதயத்தை உடைத்து விட்டார்களா? அவர்களை மன்னியுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கையின் மதிப்பையும் இதயத்தை யாரிடம் திறக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்துள்ளனர். யாராவது உங்களை அன்பாக நேசிக்கிறார்கள் என்றால் அவர்களையும் திரும்பியும் அன்புடன் நேசியுங்கள். அவர்கள் உங்களை நேசிக்கிறார்கள் என்பதற்காக மட்டுமல்ல, அவர்கள் உங்களுக்குள் அன்பை கற்றுத் தருகிறார்கள். உங்கள் இதயத்தையும் கண்களையும் திறந்து வாழ்க்கையின் அதிசயங்களை காண செய்கிறார்கள். ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்து விடுங்கள். ஒவ்வொரு நிமிடத்தையும் ரசிக்குங்கள். அந்த நிமிடங்களிலிருந்து எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முயலுங்கள். ஏனெனில் அது மீண்டும் கிடைக்காமலும் போகலாம். நீங்கள் பேசாத ஒருவரிடம் பேசுங்கள். உண்மையாக கேளுங்கள். உங்கள் இதயத்தை விரித்துவிட்டு காதலியுங்கள். விலகி நின்று நிமிர்ந்து நிற்பதை அனுபவியுங்கள். உங்கள் இலக்கை உயரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நிமிர்ந்து நடங்கள். ஏனெனில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஹீரோ. நீங்கள் ஒரு அற்புதமான நபர் என்பதை நம்புங்கள். நீங்கள் உங்களை நம்பவில்லை என்றால் மற்றவர்கள் எப்படி நம்புவார்கள்? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கலாம். உங்கள் கதையை நீங்கள் எழுதுங்கள். பின்னர் அதனை கண்டிப்பாக வாழுங்கள். ஒரே ஒரு வருத்தமுமின்றி. நீங்கள் உங்கள் கதையின் எழுத்தாளர். எழுதத் தொடங்குங்கள். நீங்கள் யாரோ அதைத்தான் இருங்கள். அடையாளம் காணுங்கள். கனவு காண நம்பிக்கை கொள்ளுங்கள். வாழ நம்பிக்கை கொள்ளுங்கள். செய்ய துணிந்து விடுங்கள்.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.